வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை பார்த்திங்கன்னா வாரத்தில் வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து சனிக்கிழமை காலையில் வரைக்கும் நடக்குங்க. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாட்டுக்குட்டி, செங்குட்டின்னு சொல்லுவாங்க. இது திருநெல்வேலி மாவட்ட சைடில் ஃபுல்லாமே நாட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க. அங்கே லோக்கல் கடைகள் ஃபுல்லாமே இந்த மாதிரி செங்குட்டியாக தான் இருக்கும். கோயில் ஃபங்க்ஷனுக்கு நல்ல விலை போகும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 27 கடாய் 28 கடாய் இருக்கும். இதை ஃபுல்லாமே நம்ம வாங்கியிருந்தோம், வளர்ப்புக்காக வாங்கியிருந்தோம். ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் ஒரு 4-5 கஸ்டமர் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதனால் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே வாங்கியிருக்கோம். வளப்புட்டி தேவைப்படுறவங்க இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், ஃபோன் பண்ணி வளப்புட்டி வாங்கிக்கலாம். லைவ் வெயிட் ஒரு 13 கிலோ 12 கிலோ இந்த ஆவரேஜில் தான் குட்டிகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப பெரிய குட்டிகள் வாங்கினீங்கன்னா ரேட்டு எங்கேயோ போயிடும். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி நீங்கள் வளர்த்தினாலே ஓரளவு போதுமானதாக தான் இருக்கும். ரொம்ப 10 கிலோக்கு உள்ளே எடுத்தால் தான் பயம். மற்றபடி நீங்கள் ஒரு 12 13 கிலோங்கிறது ஒரு வளர்க்குறதுக்கு நல்ல தகுதியான குட்டிகள் தான். இது ஃபுல்லாமே நல்ல மயிலம்பாடி நல்ல ஒரிஜினல் குட்டிகள் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் கோட் ஃபார்முக்கு ஒரு 50 குட்டி எடுத்து எடுத்து ஏற்றி நம்ம ஃபார்மில் தான் நிப்பாட்டியிருக்கோம். ஒரு 2 நாளாக ஏற்றி விட்ற மாதிரி பேசியிருக்கோம். இது மொத்தம் ஒரு 50 குட்டி, மொத்தம் 60 குட்டி, 59 குட்டி, அதில் 9 குட்டி கழித்து 50 குட்டி பிடி குட்டி, அதில் 9 களி குட்டியெல்லாம் கழித்து தான் ஏற்றிருக்கோம். குட்டிகள் எல்லாமே ஃபார்ம் கொண்டு வந்துட்டோம். எல்லாமே நல்லா இற சாப்பிடுது. மற்றபடி ஒரு பயம் கிடையாது. குட்டி நல்லா இருக்குது. எல்லாம் வாடல் குட்டி, தெளிவு கிடையாது. ரொம்ப தெளிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்படணும். இதெல்லாம் வாடல். உயிரடைக்கு ஒரு 13 கிலோ தாராளமாக இருக்கும். இது எல்லாமே நல்லா இற சாப்பிடு சைஸ் எல்லாமே இற சாப்பிட்டு வந்தவுடனே ஒரு 10 குட்டி இற சாப்பிடல. நேரத்தில் எல்லாமே இற சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. எப்போயுமே பார்த்தீங்கன்னா காலையில் 100, சாயந்தரம் 100, 200 கிராம் சாப்பிடுது. இப்போ மதியம் ஒரு டைம் வைக்கோல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓரளவு குட்டிகள் எல்லாமே செட் ஆயிடுச்சு. இதுக்கு இனிமேல் குடப்பிடிக்க மருந்தை கொடுத்து பிபிஆர் தடுப்பூசியை போட்டு செட் பண்ணுறது தான் அடுத்த வேலை.
கடை தானே இருப்பார், இடம் வராது.
இது ஃபுல்லாமே கன்னி ஆடு, எல்லாமே பல் சேர்ந்த ஆடுகள் தான். இது கசாப் கடைக்காக விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஆடு ஒன்று பார்த்தீங்கன்னா 17,000 18,000 அந்த மதிப்பில் விலை சொல்கிறாங்க.
ஒதுக்கினதை விட
இது ஃபுல்லாமே நம்ம வாங்கிட்டோம். இது ஒரு ஃபார்முக்காக தான் வாங்கியிருந்தோம். எல்லாமே நல்ல சைஸான கடைகள் தான், நல்ல சைஸு. ஒரு கடாய் ஒன்று 15,000 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல. வெள்ளாடு கறிக்கு ஒரு 13 கிலோ அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். 15,000 ஒரு கடாய் ஒன்று மதிப்பில் விலை சொல்கிறாப்புல. எல்லாமே நல்ல தெளிவான கடாய் தான். இது கறி கடைக்காரங்க தான் 2-3 பேர் விலை வச்சாங்க, ஆனால் தீரலை. எல்லாமே நல்ல தரமான கடைகள் தான், நல்ல ஜாதி குறான கடை. இந்த கடை பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு, நல்லா ஒரிஜினல் பீரியடு, நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதி கூறு. நம்ம ஃபார்மில் நிப்பாட்டலாம்னு சொல்லி நானும் கேட்டிருந்தேன். கொம்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, நான் வேறு குறை ஒன்றும் கிடையாது. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அந்த கடாய் எடுக்கலை. மற்றபடிலாம் நல்ல ஜாதி கூறு, நெட்டு உயரம், அது கால்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தாலும் தெரியும், நல்ல தடிமனான கால், நல்ல ஜாதி கூறான கடாய். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. மொத்தம் இதில் ஒரு 20 குட்டி இருந்துச்சு. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமாவுக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தோம் வளர்ப்புக்காக. இது எல்லாமே வளர்ப்புக்காக வாங்கி கொடுத்துருந்தோம். நல்ல ஜாதி கூறு, நல்ல சைஸ், நல்ல கலரு. உயிரடைக்கு ஒரு 20 கிலோ வரைக்கும் நெருக்கி இருக்கும். இதில் ஒரு 3 குட்டி பொடி குட்டி கிடக்கு, அது கழிக்க மாட்டேன்ட்டாப்பில். மற்றபடி வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி.
எல்லாமே வளர்ப்புக்கு தான். இது ஃபுல்லாமே பக்ரீத் பண்டிகை கணக்கு பண்ணி தான் கொண்டு போகிறாப்புல. இன்னும் ஒரு 50 நாள் தானே இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பெரிய குட்டியாக எடுக்கணும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாப்புல. இப்போ தான் சைஸ் வந்துருக்குன்னு எடுத்திருக்காப்புல. எல்லாமே நல்ல கால் தாக்கான நல்ல ரெட்டை குறுக்கு குட்டி, நல்ல வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். இந்த சுமாரான பீடு, கலர் கம்மி, ஜாதி சுமார் அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாமே நல்ல ஒழுக்கமான குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. எல்லாமே 2 பல்லு கிடாய் தான். எல்லாமே நல்லா கொம்பு தோரணை, நல்ல ஜாதி கூறு கடாய்கள்லாம் பக்ரீத் பண்டிகைக்கு கடாய் 20 ரூபாய்க்கு மேலே விற்கும். சந்தையில் விற்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோடி 32,000 ரூபா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் விற்றுச்சு. 32 to 34 ரூபாக்குள்ளே. நல்ல ஜாதி கூறான கடாய், நல்ல கொம்பு தோரணை, நல்ல வயசு குட்டி, குட்டி நல்ல தோரணையான கடாய். நம்ம வாங்கணும் பார்த்தோம், விலை வச்சோம். கடைசி ஒரு 1500 கத்த இதில் தான் வேற ஒரு ஆள் வாங்கிட்டாப்புல. எல்லாமே நல்ல மயிலம்பாடி கடாய்கள் தான். இந்த வண்டியில் தான் ஃபுல்லாமே ஏர்ச்சி லோடு. எல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி. இது கறிக்கடைக்காக தான் போகுது. அவங்க ஃபார்மும் வச்சுருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. இந்த கடை பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாய்க்கு என்னமோ விற்பனை ஆயிடுச்சு. 13,500 13,700 விற்பனை ஆயிடுச்சு. உயிர் கடைக்கு ஒரு 13 கிலோ தாராளமாக இருக்கும். வளப்புட்டிகள் ஃபுல்லாமே இப்போ இந்த மாதிரி தான் விலைக்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. நம்ம உசிலம்பட்டி நம்ம மனோகர் மாமா தான் வாங்கியிருந்தாப்புல. இந்த கடை 4 4 பொட்டுக்குட்டி. ஒரு கடாய் ஒன்று 23,000 ரூபா சொல்கிறாப்புல. ஆமாம், நல்ல கலரு, நல்ல ஜாதி குறான கடாய். ஒரு கடாய் ஒன்று 23,000 ரூபா மதிப்பில் விலை சொன்னாப்புல. சந்தையில் ஃபுல்லாமே பொட்டுக்குட்டி ஃபுல்லாமே ஒரு சைடு இருக்கும். மயிலம்பாடி குட்டிகள் ஃபுல்லாமே ஒரு சைடில் இருக்கும். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே ஃபுல்லாமே வெள்ளாடு வந்துடும். இதான் கணக்கு. இந்த கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி 12,500 ரூபா. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா, ஒரு ரெகுலராக நம்ம குட்டிலாம் எடுப்போம். ஜோடி பார்த்தீங்கன்னா 12,500 விற்பனை பண்ணியிருக்காப்புல. உயிரடைக்கு ஒரு 12 கிலோ தாராளமாக இருக்கும். ஃபுல்லாமே மயிலம்பாடி தான், மயிலம்பாடி குட்டிகள் தான். இது வளர்ப்புக்காக தான் வியாபாரிகள் வாங்கியிருக்காங்க. எல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிகள் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டிங்க. எல்லாமே லைவ் விட்டு ஒரு 11 கிலோ 12 கிலோ தாராளமாக இருக்கும். அவர் என்ன சொல்கிறாப்புனா 13,000 விலை சொல்கிறாப்புல. நம்ம வந்த உடனே 11 ரூபாய்க்கு கேட்டோம், அவர் கொடுக்க மாட்டேன்ட்டாப்புல. நல்ல குட்டி, நல்ல கலரு, நல்ல ஜாதி கூறு எல்லாமே நல்ல குட்டி. ஆனால் பொடி காரு தான். இது வந்து ரெடி பண்ணோம்னா நம்ம பக்ரீத் கழிச்சு தான் விற்பனைக்கு வரும். பக்ரீத்துக்கெலாம் விற்பனைக்கு வராது. ஏன்னா பொடி காரு. மற்றபடி கலர் எல்லாமே நல்ல ஒழுக்கமான குட்டி தான். எல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. எட்டையாபுரம் சந்தையில் பொறுத்த வரைக்கும் ஓரளவு செகண்ட் குவாலிட்டி வராது, ஃபஸ்ட் குவாலிட்டி தான் அதிகமாக இருக்கும். அது மாதிரி செகண்ட் குவாலிட்டி நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும், கடைகளை பார்த்தாலே. இது எல்லாமே நல்ல பொட்டு குட்டிகள் தான். நல்ல வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். நீங்கள் கறிக்குனாலும் வளர்த்துக்கலாம், நீங்கள் பக்ரீத் எதுக்குனாலும் வளர்த்துக்கலாம். மயிலம்பாடி பொட்டுக்குட்டி இந்த ஒரே விலை தான் இந்த குட்டிகள் பார்க்கும்போது கம்பேர் பண்ணும்போது. ஆனால் நீங்கள் நம்ம தென் மாவட்டங்களாக தான் நீங்கள் பொட்டுக்குட்டி எடுத்து வளர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா விற்கும்போது ஒரு கூட 10 ரூபா 20 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா விற்கும்.
இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டிகள் தான். எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி வரைக்கும் நல்லா சூடாக இருக்கும். 2 மணிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்லோவாயிரும், குட்டிகளும் கம்மியாயிரும். அதுக்கப்புறம் வெள்ளாட்டுகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் செம்பரி கடைகள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 மணிக்கெலாம் உள்ளே வந்துடுங்க. வெள்ளாடு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போல் வாங்க, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான், கோயில்பட்டி ஸ்பெஷல். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, நல்ல தரமான குட்டி. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான், ரெகுலராக சரக்கு எடுப்போம். அவர் கொண்டு வந்தாப்புல பொட்டுக்குட்டி ஜோடி 13,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாப்புல. என் வாழ்க்கையில் வளர்ப்பு குட்டி பார்த்திங்கன்னா ஜோடி 20 ரூபா 18 ரூபா சொல்லி இந்த வருஷம் தான் கேள்வியே பட்டிருக்கேன். அந்த மதிப்பில் விலை சொல்கிறாங்க வளர்ப்பு குட்டி விலைலாம். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி தான். மயிலம்பாடிலே வெளிச்சு கீழே கருப்பு அந்தளவுக்கு இருக்காது, ஃபுல்லாமே ஒயிட்டாக இருக்கும். இதுவுமே வளர்ப்பு குட்டிகள் தான். மயிலம்பாடி குட்டி ஜோடி 14 ரூபா விலை சொல்கிறாப்புல. எல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி தான். ஜோடி 14,000 சொன்னாப்புல. எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இந்த கடைகள் ஃபுல்லாமே வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். ஆனால் கார் தான், பொடி குட்டிகள் தான், ரொம்ப பெரிய குட்டிகள்லாம் சொல்ல முடியாது. அது பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் மயிலம்பாடி ஆட்டில் உள்ள கடாய் தான் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மயிலம்பாடி கடையில் ஃபுல்லாமே ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தூத்துக்குடி வியாபாரி தான் வாங்கியிருந்தாப்புல. நல்ல பெருவெட்டு, நல்ல சைஸு கடை 1.5 வருஷமாக போட்டு வளர்த்துருக்காங்க ஃபார்மில். நல்ல ஜாதி கூறு, நல்ல கொம்பு தோரணை. கடையெல்லாம் யாருக்குமே பார்த்தா உடனே பிடிக்கும். அந்தளவுக்கு குட்டி நல்ல தரமான குட்டி. எல்லாமே நல்ல மயிலம்பாடி கடைகள் தான் விற்பனை ஆயிடுச்சு, ஏற்றிட்டாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் தான். இந்த குட்டி ஃபுல்லாக நம்ம வாங்கிட்டோம் நம்ம நாமக்கல் ஃபார்முக்காண்டி. ஆமாம், இது எல்லாமே நம்ம இந்த யாழை நம்ம ரெகுலராக ஆகிவிட்டு நம்ம குட்டியை ரெகுலராக எப்போவுமே எடுப்போம். ரெண்டு பேரும் சொந்தங்கள்,
போட்டுருவோம், ஃப்ரண்டில் வச்சிருவோம். யாருமே உங்கள் மச்சனா? சரி ரைட். ரெண்டு சேர்ந்த தொழில் பார்க்கலா? சரி ரைட்.
மச்சான் மாப்பிள்ளை நினைக்கிறேன் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் சந்தையில் பொறுத்த வரைக்கும் குட்டிகள் எப்போவுமே வாங்கிட்டேன்னா உடனே அந்த குட்டிகளை ஃபுல்லாமே எண்ணி பார்த்துடணும். எத்தனை குட்டிகள் இருக்குது, அதில் பெட்டை குட்டிகள் எதுவும் இருக்கா, எல்லா தெளிவாக எண்ணி பார்த்துக்கணும்.
ஏன்னா சில டைம் பொட்டை குட்டிகள் வந்துடும். அதுக்கப்புறம் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணி விட்டுட்டோம்னா ஒரு திருப்தி ஆயிடலாம். அடுத்த 2 குட்டி ஒரு குட்டி குறைஞ்சதுன்னா போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஒரு குட்டி 2 குட்டி குறையுது, நீ குட்டி கூட சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் எப்போவுமே குட்டிகள் சந்தையில் வாங்கினீங்கன்னா எண்ணி விட்டுருங்க. எண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுமே அப்படி தான், நம்ம வெளியே வாங்கி கொடுத்தாலுமே பக்காவாக எல்லாமே எண்ணி விட்டுருவோம். எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலுமே தொழிலை தொழிலாக பார்த்துருவோம். ஏன்னா நம்மளை நம்பி இன்றைக்கி வெளியிலேருந்து வாங்குறாங்க, அவங்க நேரில் வந்து எப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம பார்த்து பார்த்து எடுக்கிறது. ஓரளவு நம்ம ஏமாறாத அளவுக்கு தான் நம்ம குட்டிகளை எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துருந்தோம். உங்களோட வியாபாரிகளே நம்மகிட்ட சண்டைக்கு வருவாங்க, என்னப்பா நீ ஏற்றி தானே போடுற, ஏன்ப்பா அந்த வாரத்துக்கு வர அப்படிம்பாங்க. சொல்கிறேன், நம்ம வாங்கி கொடுக்குறவங்களுக்குமே நம்ம நல்லபடியாக பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம். இதுவுமே ஃபுல்லாமே பொட்டு குட்டிகள் தான். இதுவுமே முடிஞ்சிருச்சு. என்ன விலைங்கிறது தெரியல. நல்ல சைஸு கடை எல்லாமே 18 கிலோ 17 கிலோ இந்த மாதிரி ஆவரேஜ் குட்டி, நல்ல சைஸு, நல்ல தரமான குட்டி தான். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி குட்டி. எதுவுமே விற்பனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஜோடி 24 ரூபா 23 ரூபா விற்பனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு ஆடு, பல் சேர்ந்த பெட்டை ஆடு. ஒரு ஆடு ஒன்று 12,000 ரூபா கேட்குறாங்க. இந்த கடையை பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த ஆடு தான். நல்ல நல்ல பெரிய சைஸ் கடை, நல்ல ஆட்டுக்கு தரமான கடை. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இந்த குட்டிகள் நம்ம வாங்கிட்டோம். நல்ல கலர், நல்ல ஜாதிக்குறாக இருந்துச்சு, வாங்கிட்டோம். யாருக்கும் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக கால் பண்ணி வாங்கிக்கலாம். மொத்தம் இதில் ஒரு 40 குட்டி இருக்குது, 35 to 40 குட்டி. இந்த சைடு ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டிகள் தான். எல்லாமே கார் குட்டி சைஸ் தான் வரும். நீங்கள் பக்ரீத் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சைஸ் குட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் பக்ரீத் பார்த்தீங்கன்னா கடாயில் ஃபுல்லாமே ஒரு 50 கிலோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துடும். பொடி குட்டிகளை எடுத்து வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கும். இந்த வாரம் சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக தான் இருந்துச்சு. வளப்பொடிகள் இன்ன வரைக்கும் சூடு குறையலை, அவ்வளவும் தட்டுப்பாட்டில் தான் போயிட்டுருக்கு. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி வளர்ப்புக்கு நல்ல தரமான கடை. ஜோடி 14 ரூபா சொன்னாங்க, ஆனால் குறைச்சி வாங்கினா நல்ல குட்டி, எல்லாமே நல்ல ஜாதி குட்டி, நல்ல தரமான குட்டி, நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி. இதான் சந்தையோட பேக் சைடு, சைடு ஃப்ரண்டில் சைடு. இது ஃபுல்லாமே வளர்ப்பு குட்டிகள் தான் விற்பனை ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு கடை, ஜோடி 18,000 ரூபா. 18 ரூபாலேருந்து 19 ரூபாக்குள்ளே எடுத்தாங்க. வியாபாரி தான் வாங்கியிருக்காப்புல. இது எல்லாமே விற்பனை முடிஞ்சிட்டு.